الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتنظر نفس ما قدمت لغد. فقال النبي صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கு உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரஜபுடைய மாதத்தினுடைய முதல் பிறையை பார்த்த உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு துஆ, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான்.
யா அல்லாஹ், ரஜப ஷாபானுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. வபல்லிக்னா ரமலான், ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருளுவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வரைக்கும் எங்களை ஹயாத்தாக உயிரோடு வைத்திரியா அல்லாஹ் என்பதாக துஆ செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்காக வேண்டி ரெண்டு நேரத்தில் தான் துஆ செய்திருக்கிறார்கள். முதலாவது ஷஹாதத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி, யா அல்லாஹ், இந்த உலகத்திலே நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும், திரும்ப உயிர் கொடுக்கப்பட வேண்டும், திரும்ப ஷஹீதாக்கப்பட வேண்டும், திரும்ப நான் உயிர் கொடுக்கப்பட வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதாக கேட்ட ஒரு துஆ ஷஹாதத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி. இன்னொரு சந்தர்ப்பம் ரமலானை அடைந்து கொள்வதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னேற்பாடாக அல்லாஹ்விடத்திலே கேட்ட துஆ தான் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப ஷஅபானுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கத்து செய், வ பல்லிக்னா ரமலான், ரமலான் வரைக்கும் எங்களை ஹயாத்தாக வைத்திரு, அந்த ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள், அந்த ரமலானிலே நாங்கள் நல்ல அமல்கள் செய்வதற்கான நசீபை தந்தருள். எல்லா விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே கேட்கிறார்கள். வபல்லிக்னா ரமலான், ரமலானுக்கு முன்பதாக யா அல்லாஹ் எங்களுக்கு மௌத்தை கொடுத்து விடாதே. ரமலான் அவ்வளோ மகத்தான ஒரு மாதம். இதுவெல்லாம் இந்த உலகத்திலே மிக மிக முக்கியமானதாக இருக்குமோ அத்துணை இடங்களிலேயும் முன் ஏற்பாடு எந்த விதமான ஏற்பாடும் இல்லாமல் அதனை எதிர்கொள்வதற்கு மார்க்கம் சொல்லித் தரவில்லை. மனிதனுடைய வாழ்க்கையில எதுவெல்லாம் கிடைக்க பெறாது, அதை தவற விட்டு விடக்கூடாது என்பதாக இருக்குமோ அத்துணை இடங்களிலேயும் மார்க்கம் சொல்லும், முன்பதாகவே தயாரிப்பு செய்து கொள். மவுத் ஆகிவிடுவோம் என்று சொன்னால் திரும்ப இந்த உலகத்துக்கு வர முடியாது. அடுத்தது மறுமையினுடைய வாழ்க்கை தான். மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கை என்பது ரொம்ப முக்கியமான வாழ்க்கை. இந்த உலகத்திலேயே அதற்கான தயாரிப்பை செய்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே எல்லாம் முடியும். வாலிபம் முடிந்துவிடும், பணம் நம்மை விட்டு போய்விடலாம், உலகத்திலே உள்ள எல்லா நியமத்துகளும் போய்விடும். ஆனால் அதற்கு பிறகு, மௌத்துக்கு பிறகு ஆகிரத்துடைய வாழ்க்கை முடிவில்லாத வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கான ஒரு தயாரிப்பை இந்த உலகத்திலேயே செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். தவற விட்டு விடுவீர்கள் என்றால் திரும்ப வந்து இந்த உலகத்துக்கு வந்து ரெண்டு ரக்காத்து கூட தொழ முடியாது. அல்லாஹ் கொடுத்த ஒரு வாய்ப்பு, பல லட்சங்களை செலவு செய்வதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தால், வாய்ப்பை கொடுத்திருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மௌத்து வந்ததற்கு பிறகு, அதற்கு பிறகு உள்ள வாழ்க்கையிலே திரும்ப யா அல்லாஹ் என்னை அனுப்பு, நான் பல கோடிகளை செலவு செய்கிறேன் என்பதாக சொன்னாலும் முடியாத விஷயம். மௌத்துக்கு பிறகு மனிதன் சொல்வானாம், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன். எந்த நேரத்திலே? வஃபாத்துக்கு பிறகு, மௌத்தை பார்க்கும் பொழுது அல்லது இறந்ததற்கு பிறகு மனிதன் சொல்லக்கூடிய விஷயம், கொஞ்ச நேரம் யா அல்லாஹ் திரும்ப அனுப்பு. லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், கேட்கும் போதே கொஞ்ச நேரம் தான் கேட்கிறான். லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், நீண்ட வயது வேண்டாம் யா அல்லாஹ், ஒரு ஆறு மாதம் கொடு. இலா அஜலின் கரீப், குறைந்த நேரம் திரும்ப என்னை இந்த உலகத்துக்கு அனுப்பு. ஃபஅஸ்ஸத்தக, நான் தர்மம் செய்கிறேன். உலகத்திலே வாழ்க்கையை கொடுத்து, பணத்தை கொடுத்து, செலவு செய்வதற்கான நல்ல வழிகளை கொடுத்து, அந்த நேரத்திலெல்லாம் தர்மம் செய்யும் செய் என்பதாக சொன்ன பொழுது, செய்ய வாய்ப்பை தவறவிடும் பொழுது மரண நேரத்திலே மனிதன் சொல்வானாம், ஃபஅஸ்ஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன், அல்லாஹ் திரும்ப அனுப்பு யா அல்லாஹ். நிச்சயமாக யாரும் திரும்ப வந்த சரித்திரம் கிடையாது. ஆகிரத் என்பது மனிதன் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த விஷயத்திற்கான தயாரிப்பு ஆரம்பத்திலேயே செய்து கொள்ளுங்கள். எவ்வளவு வாழ்நாள் கிடைக்குமோ அவ்வளவு வாழ்நாளிலே குர்ஆன் ஓதிக்கொள்ளுங்கள். அறுபது வயது ஓதிக்கொண்டே இருங்கள். எவ்வளவு ஃபர்லுகளை தொழ முடியுமோ தொழுது கொள்ளுங்கள். எவ்வளவு தஹஜ்ஜுத்துகளை தொழ முடியுமோ தொழுது கொள்ளுங்கள். என்னவெல்லாம் செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லுவான், வல் தந்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின். ஒவ்வொரு நாளும் யோசியுங்கள், மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்கு நான் என்ன முற்படுத்தி இருக்கிறேன். வல் தந்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், மறுமைக்காக வேண்டி நான் என்ன முற்படுத்தி இருக்கிறேன். இந்த வியாபாரத்தை எப்படி எதிர்கொள்வது? இன்னும் ஒரு வாரத்திற்கு பிறகு வியாபாரத்தை எப்படி எதிர்கொள்வது? ஒரு மாதத்திற்கு பிறகு வியாபாரத்துடைய சீசன் வரப்போகிறது. தீபாவளி, பொங்கல், ரமலான், நியூ இயர், என்ன என்ன இலவுகள் இருக்கும் அத்தனையும் வரப்போகிறது. ஆறு மாதத்திற்கு முன்பதாக அதை எதிர்கொள்வதற்காக சிந்திக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், அதெல்லாம் வரும் வரைக்கும் நீ உயிரோடு இருப்பாயா இல்லையோ அதை பற்றி சிந்திக்கக்கூடிய நீ, மறுமை என்று ஒன்று, கபருடைய வாழ்க்கை ஒன்று உண்டு, மௌத்து உண்டு, அதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு, அதிலே முடிவே கிடையாது. அந்த வாழ்க்கைக்கு என்ன செய்திருக்கிறாய் யோசித்து பார். வல் தந்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், நாளை மறுமைக்காக வேண்டி என்ன தயாரிப்பு செய்திருக்கிறாய் என்பதை யோசித்துக்கொள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொல்லித் தருகிறார். ஒரு கிடைக்க பெற முடியாத பாக்கியம் ரமலான். திரும்ப ஒரு ரமலானை தவறவிட்டால் திரும்ப அந்த ரமலான் கிடைக்காது. அடுத்த வருடம் ஹயாத்தாக இருந்தால் கூட அது வேறொரு ரமலான் தானே தவிர அது இந்த ரமலான் கிடையாது. ஒரு ரமலானுக்கு ஈடு அடுத்த ரமலான் ஆக முடியாது. ஈடு கொடுக்க முடியாத ஒரு வாழ்க்கையினுடைய நாட்கள் தான் ரமலானுடைய நாட்கள். அதிலே வாழ வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே துஆ செய்தார்கள். எந்த இடத்திலாவது உலகத்திலே வாழவை என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கிறார்களா? எங்கும் கேட்டது கிடையாது. பல்லிகனா ரமலான், யா அல்லாஹ் ரமலான் வரைக்கும் எங்களை ஹயாத்தாக வைத்திரு. நாம அறிவாளிகளா அறிவற்றவர்களா? ஒரே ஒரு நிகழ்வு பெருமக்களே, எல்லோரும் துனியாவுக்காக வேண்டி நிறைய பாடுபடுகிறோம். நாம் உழைத்தாலும் உழைக்கவில்லை என்று சொன்னாலும் நமக்கு என்பதாக உள்ள ரிஸ்க் இருக்கும் வரைக்கும் உயிர் போகாது.
நமக்கு என்பதாக உள்ள தண்ணீர் இருக்கும் வரைக்கும் ரூஹு போகாது. நமக்கென்று இருக்கும் வீடு இருக்கும் வரைக்கும் வீட்டை விட்டும் நம்மை யாரும் அப்புறப்படுத்த முடியாது. எல்லாம் முடிந்து விட்டால் வையுங்கள் என்று சொன்னால் கூட மையத்தை யாரும் வைக்க மாட்டார்கள். ஜனாசாவை தூக்குங்கள் என்பதாகத்தான் சொல்வார்கள். அவ்வளவு தூரம் நாம் இந்த உலக வாழ்க்கைக்காக வேண்டி பாடுபடுகிறோம், நம்முடைய மறுமைக்காக வேண்டி என்ன செய்திருக்கிறோம்? ஒரே ஒரு நிகழ்வு தான். ஹாரூன் பா ரஷீது மன்னர் அவர்கள் அவர்களுடைய அவைக்கு வெளியிலே பார்க்கும் பொழுது ஒரு அறிவற்றவரை போல ஒரு மனிதர் இருப்பார். மஜ்தூபுடைய நிலையை அடைந்தவர்கள் என்பதாக சொல்வார்கள். சில இறை நேசர்கள் அல்லாஹ்வோடு நெருங்கி நெருங்கி சாதாரண மனிதர்களாக போல இருக்க மாட்டார்கள். பார்ப்பதற்கு கேலி பேசப்பட கூட அது போன்ற ஒரு நிலையிலே இருப்பார்கள். நல்ல முறையிலே பேச தெரியாது அவர்களுக்கு. அது மாதிரியான ஒரு இறை நேசர் ஹாரூன் ரஷீதுடைய மன்னருடைய அவைக்கு அடிக்கடி வந்து போவார். அவை நேரத்தில் சொல்லி வைத்திருப்பார்கள், ஹாரூன் ரஷீத் பஹ்லூல் வந்தால் மட்டும் அவருக்கு எந்த நேரமும் அனுமதி உண்டு இந்த சபையிலே, எப்பொழுது வேண்டுமானாலும் அவர் வரலாம் போகலாம், அவரை யாரும் தடுக்க மாட்டார்கள். அந்த பஹ்லூல் அவர்களிடத்தில் ஹாரூன் ரஷீத் அவர்கள் ஒரு தடவை சொன்னார்கள், ஒரு குச்சியை கொடுத்து, மரக்கிளை குச்சியை கொடுத்து பஹ்லூல் இடத்துல சொன்னார்கள், பஹ்லூல் அவர்களே, உன்னை விட ஒரு முட்டாளை நீங்கள் உலகத்திலே பார்த்தால், உன்னை உங்களை விட ஒரு அறிவற்றவனை நீங்கள் இந்த உலகத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நான் கொடுத்த இந்த அன்பளிப்பை அவருக்கு கொடுத்து விடுங்கள். குச்சியை கொடுத்து, மன்னர் கொடுக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பு வெறும் குச்சியை கொடுத்து, இந்த குச்சியை உங்களை விட யாராவது அறிவில்லாதவர்கள் உங்களுக்கு பார்வையாக தெரிந்தால் அவரிடத்திலே கொடுத்து விடுங்கள். ஒரு சில மாதங்கள் கழிந்துவிடும், பஹ்லூல் அவர் அந்த குச்சியை வாங்கி கொண்டு சென்று விடுவார். ஹாரூன் ரஷீத் அவர்கள் மரண படுக்கையிலே இருப்பார்கள். அந்த நேரத்தில் பஹ்லூல் அவர்கள் வருவார்கள், மன்னரிடத்திலே பேசுவார்கள். மன்னரே, எப்படி இருக்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்பதாக விசாரிப்பார்கள். நான் ஒரு பெரிய பயணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன். ஆகிரத்துடைய பயணத்தை பற்றி ஹாரூன் ரஷீத் அவர்கள் சொல்வார்கள், ஒரு நீண்ட பயணம், ஒரு பெரிய பயணம், அதற்காக வேண்டி நான் தயாராகி கொண்டிருக்கிறேன். பொதுவாக அரசர் பயணம் செய்வதாக இருந்தால் என்ன செய்வார்? ஒரு மன்னருடைய பயணம் எப்படி இருக்கும்? எத்தனையோ மாதங்களுக்கு முன்பதாக பயணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் ஆகும். பல வாகனங்கள், வழியிலே செலவு செய்வதற்கு பல வகையான ஏற்பாடுகள், கூடாரங்கள் அமைப்பதற்கு ஏற்பாடுகள், வாகன ஏற்பாடு, உணவு ஏற்பாடு, பொருளாதார ஏற்பாடு எல்லாம் அந்த அவையிலே நடந்து கொண்டிருக்கும். எதுவும் இல்லை. அரசர் சொல்லுகிறார் ஒரு பெரிய பயணம் என்பதாக. பஹ்லூல் அவர்கள் கேட்பார்கள், இது எப்படிப்பட்ட பயணம், எத்தனை நாட்களிலே திரும்ப வருவீர்கள்?
எத்தனை மாதங்களிலே திரும்ப வருவீர்கள்? ஹாரூன் ரஷீத் சொன்னார், இது முடிவில்லாத நீண்ட பயணம். இது இந்த பயணத்திலிருந்து நான் திரும்ப வரப்போவது கிடையாது. பஹ்லூல் கேட்பார், இந்த பயணத்திற்கு என்ன தயாரிப்பு செய்தீர்கள்? எதுவுமே காணாமே, அரசவையில் எந்த ஏற்பாடும் ஆகவில்லையே. ஹாரூன் ரஷீத் கவலையோடு சொன்னார், இந்த பயணத்திற்காக எந்த தயாரிப்பும் நான் செய்யவில்லை, எந்த அமலும் என்னிடத்திலே கிடையாது, இதற்காக எந்த தயாரிப்பும் நான் செய்யவில்லை என்பதாக சொன்ன பொழுது பஹ்லூல் அவர்கள் அந்த ஹாரூன் ரஷீத் அவர்கள் ஒரு குச்சியை கொடுத்திருந்தாரே, அந்த குச்சியை திரும்ப எடுத்தார்கள். மன்னர் அவர்களே, ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக என்னிடத்திலே நீங்கள் ஒரு குச்சியை கொடுத்தீர்கள். அந்த குச்சியை கொடுக்கும் போது என்ன சொன்னீர்கள்? பஹ்லூலே, உன்னை விட ஒரு முட்டாளை நீ பார்த்தால் அந்த குச்சியை அவரிடத்திலே கொடுத்து விடு என்பதாக சொன்னீர்களே. சின்ன சின்ன பயணங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்பாடை செய்யக்கூடிய நீங்கள் இந்த மௌத்துடைய பயணம், ஆகிரத்துடைய பயணம் ஒரு பெரிய பயணம், அது முடிவில்லாத பயணம், திரும்ப வர முடியாத பிரயாணம் என்பதாக எல்லாம் சொல்லும் பொழுது அதற்கு எந்த தயாரிப்பும் செய்யவில்லையே என்பதாக சொல்கிறீர்களே, உங்களை விட உலகத்திலே முட்டாள் யாருமே எனக்கு தெரியவில்லை, உங்களை விட முட்டாள் யாருமே எனக்கு தெரியவில்லை. இதோ இந்த குச்சியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஹாரூன் ரஷீத் அவர்களிடத்திலே திரும்ப மௌத்துடைய நேரத்திலே பஹ்லூல் அவர்கள் அந்த குச்சியை திரும்ப தருகிறார்கள் என்று சொன்னால், உலக வாழ்க்கைக்காக வேண்டி உழைக்கக்கூடிய நம்மவர்கள் மௌத்துக்காக வேண்டி என்ன உழைப்பு செய்கிறோம்? அல்லாஹ் பல தருணங்களை தருகிறான், பல வாய்ப்புகளை தருகிறான். வெள்ளிக்கிழமை ஒரு வாய்ப்பு, நல்ல இரவுகள் ஒரு வாய்ப்பு, ரமலான் நல்ல மாதம். எவ்வளவு அமல் செய்தாலும் ஒன்றுக்கு ஒன்றல்ல பெருமக்களே, ஒன்றுக்கு பத்தும் கிடையாது, ஒன்றுக்கு நூறு அல்ல, ஒன்றுக்கு பல கோடிகளை அள்ளி தரக்கூடிய மாதம்தான் ரமலானுடைய மாதம். இப்பொழுது இருந்து யோசிப்பவன் அறிவாளி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக துஆ செய்வதன் மூலமாக உம்மத்துக்கு சொல்லி தருகிறார்கள், இப்பொழுது இந்த துஆவை கொண்டு நீங்கள் தயாரிப்பு செய்யுங்கள். ரமலானுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்பிலிருந்து ரமலானுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அல்லாஹ்விடத்திலே முதன்மையாக அழுங்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபு ஷஅபானுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கத்து செய். என்ன பரக்கத்? ரஜபிலிருந்து பரக்கத்தை கேட்க வேண்டும். உடல் ஆஃபியத்து கொடியா அல்லாஹ்.
வியாபாரத்திலே பரக்கத்து கொடு யா அல்லாஹ். இந்த வியாபார பரக்கத்தை கொண்டு ரமலானிலே என்னுடைய வியாபாரத்திற்கான நேரத்தை குறைத்து அமல்களிலே நான் செலவு செய்ய வேண்டும், அந்த அளவுக்கு எனக்கு பரக்கத்து செய். ரஜபிலே பரக்கத்து செய், ஷாபானிலே பரக்கத்து செய், எந்த நோயும் இல்லாத வாழ்க்கையை கொடு. ரமலானிலே முப்பது நாளும் நோன்பு வைக்க வேண்டும். அந்த நேரத்திலே துஆ வல்ல, ரமலானுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்பதாக அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், ஒரு மாதம் முழுவதும் நான் நோன்பு வைக்க வேண்டும். எனக்கு வியாபாரம் நெருக்கடி வந்து வியாபாரத்திலே என்னுடைய வாழ்நாள் கழிந்து விடக்கூடாது. ரமலானுடைய நாட்கள் வியாபாரத்திலே கழிந்து விடக்கூடாது. எப்பொழுது துஆ செய்ய வேண்டும்? ரெண்டு மாதத்துக்கு முன்பதாக துஆ செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள், வபல்லிகனா ரமலான், ரமலானுக்கு முன்பதாக யா அல்லாஹ் மௌத்தை கொடுத்து விடாதே, ரமலான் திரும்ப கிடைக்காது. பெருமானார் அவர்களுடைய வஃபாத் ரபி உல் அவ்வலிலே பெருமக்களே, ரமலானுக்கு முன்பதாக அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்காக வேண்டி வாழ்வதற்கு கேட்டார்கள், உடல் ஆஃபியத்தை கேட்டார்கள், வியாபாரத்தில் பரக்கத்தை கேட்டார்கள். பரக்கத்து என்ற வார்த்தை பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான, ரஜபிலேயும் ஷாபானிலேயும் பரக்கத்து செய். இதுவெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குமோ அந்த இடங்களிலெல்லாம் முன்பே ஒரு தயாரிப்பை செய்து கொள்ளுங்கள். அதிலே ஒரு தயாரிப்பு தான் இப்பொழுதிருந்து துஆ செய்வது. எப்படியும் வயோதிகம் என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரக்கூடியதுதான். வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக எல்லோரும் வயோதிகத்தை அடைந்துத்தான் ஆக வேண்டும். முதுமையை அடைந்து கொள்ளாமல் அறுபது வயதை வாழ முடியாது. முதுமையை அடைந்து கொள்ளாமல் எழுபது வயது வரைக்கும் வாழ முடியாது. எழுபது வயது வரைக்கும் வாழக்கூடியவர்கள் உடல் இயலாமையை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். வயோதிகத்தை சந்தோதித்தான் ஆக வேண்டும். பலகீனத்தை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாழ்நாளிலே வயோதிகம் என்பது முக்கியமான ஒரு கட்டம். நபி சொன்னார்கள், ஐந்து விஷயங்களுக்கு முன்பதாக ஐந்து நேரங்களிலே நீங்கள் உங்களை தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள். வயோதிகத்துக்கு முன்பதாக வாலிபத்தை தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள். ஷபாபக கபல ஹரமிக்க, ஷபாபக கபல ஹரமிக்க, வாலிபத்திலே நல்ல முறையிலே நீங்கள் உங்களுடைய உடலை நல்ல முறையிலே வைத்துக் கொள்ளுங்கள். வாலிபத்திலே என்னவெல்லாம் சாப்பிட வேண்டுமோ வயோதிகத்திலே சாப்பிட முடியாது. பாவம் செய்கிறோம் என்ற எண்ணத்திலே அல்ல, வயோதிகத்திலே நான் நல்ல நிலையிலே வாழ வேண்டும், யாருடைய உதவியும் எனக்கு வந்துவிடக்கூடாது, நோய் வந்து விடக்கூடாது, ஆரோக்கியமாக வாழ வேண்டும். இந்த எண்ணத்திலே நம்முடைய உடலுக்கு சத்தான பொருட்களை கொடுப்பது தப்பல்ல, மார்க்கம் வரவேற்கக்கூடிய விஷயம். அது ஆணவம் அல்ல. வயோதிகம் என்பது பலகீனமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள், ஷபாபக கபல ஹரமிக்க, வயோதிகத்துக்கு முன்பதாக வாலிபத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
தவற விட்டு விடாதீர்கள், மிக எச்சரிக்கையாக இருங்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நோய் வரும். அதற்கு முன்பதாக அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பான். ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நோய் வருவதற்கு முன்பதாக அந்த ஆரோக்கியத்திலே நல்ல நிலையிலே இருந்து கொள்ளுங்கள். எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது. பத்தியமாக வாழ்ந்தால் நோய் வரும் பொழுது நோயினுடைய நேரத்திலே எதிர்ப்பு கொள்ளலாம், அதை அந்த நோயை எதிர்கொள்ளலாம். எதை வேண்டுமானாலும் சாப்பிடுவது, எதை வேண்டுமானாலும் உண்பது, எப்படி வேண்டுமானாலும் ஆரோக்கியமான நிலையை பயன்படுத்துவது இது அறிவார்ந்த செயல் அல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பார்கள். அதுபோல ஒரு நேரம் இருக்கும், செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பான், வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் கொடுத்திருப்பான். அந்த வாய்ப்புகள் இருக்கும் பொழுது பொருளாதாரத்துடைய சரியான ஒரு திட்டத்தை போடுங்க. வகினாக்க கபுல ஃபக்ரிக, உங்களுக்கென்று என்பதாக அல்லாஹ் தஆலா ஒரு வசதியை கொடுத்திருப்பான். அந்த வசதி இருக்கும் பொழுது கண்ணா பின்னா என்பதாக கண்டமாறி செலவு செய்வது ஒரு நேரம் பொருளாதாரத்துடைய சரிவு ஏற்படும், அப்பொழுது சமாளிக்க முடியாது. இதுவும் ஏற்படலாம். எல்லா நேரத்திலேயும் பொருளாதாரத்திலே மேம்பட்டவர்களாக இருப்போம் என்பது கிடையாது. சில நேரங்களிலே பொருளாதார சரிவும் ஏற்படும். வகினாக்க கபல ஃபக்ரிக, ஏழ்மை வருவதற்கு முன்பதாக செல்வ நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான திட்டம் வேண்டும். கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிப்பார்கள், ஹயாத்தக கபல மௌத்திக்க, மௌத்துக்கு முன்பதாக முழு வாழ்க்கையையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐம்பது வயது ஐம்பதை ஆகிரத்துக்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஹயாத்தக கபல மௌத்திக்க, மௌத்துக்கு முன்பதாக ஹயாத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திரும்ப சொல்கிறேன் பெருமக்களே, மௌத்துக்கு பிறகு ஒரு சுபஹானல்லாஹ் கூட சொல்ல முடியாது. மௌத்துக்கு பிறகு அஞ்சு ரூபாய் கூட தர்மம் செய்ய முடியாது. மௌத்துக்கு பிறகு ஒரு ரெண்டு ரக்காத்தை கூட நஃபில் தொழுக முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள், மௌத்து என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரும், தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அதை எல்லோரும் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். நல்லோர்கள் நாதாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், அப்துர் ரஹ்மான் என்ற ஒரே இறைநேசர் வாழ்ந்தார்கள். அன்றிருந்த ஒருவர் பல நபர்களிடத்திலே கேட்பார், இன்று மௌத்து என்பதாக உங்களுக்கு திடீர் என்பதாக சொல்லப்பட்டால் என்ன செய்வீர்கள்? ஒவ்வொருவரும் சொன்னார்கள், எனக்கு மௌத் என்பதாக சொல்லப்பட்டால் நான் இந்த பாவத்தை விட்டு விடுவேன், இந்த நல்லது செய்வேன், இப்படி தொழுகுவேன், இதை இதை செய்வேன், அதை செய்வேன். எல்லோரும் சொல்லும் பொழுது அப்துர் ரஹ்மான் என்ற அந்த பெரியார் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வாழ்க்கையிலே எந்த மாற்றமும் இருக்காது. நாளை மௌத் என்பதாக சொல்லப்பட்டால் அல்லது இன்று மாலை எனக்கு மௌத் என்பதாக சொல்லப்பட்டால் என்னுடைய வாழ்க்கையிலே எந்த மாற்றமும் இருக்காது.
அவர் இடத்துல விளக்கம் கேட்டார்கள், என்ன காரணம்? நான் அன்றாட மௌத்துக்கு தயாரிப்பில் இருக்கிறேன். மௌத்து என்பது உறுதியான விஷயம். மௌத்தை மறந்தவன் அல்ல நான். எனக்கு இந்த நேரத்திலேயும் மௌத்து வரும் என்பதாகத்தான் ஒவ்வொரு நிமிடத்திலேயும் மௌத்துக்கான தயாரிப்போடு வாழ்கிறேன் என்பதாக அந்த இறைநேசர் அவர்கள் சொல்வார்கள் என்று சொன்னால், மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துஆ தான் பெருமக்களே. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப ஷஅபானுடைய மாதத்திலே பரக்கத்து செய், ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள். பதினோரு மாதங்களிலே என்ன பரக்கத்து உண்டோ அதைவிட பன்மடங்கு பரக்கத்து ரமலான் என்ற ஒரே ஒரு மாதத்திலே இருக்கிறது. பதினோரு மாதத்திலே உள்ள நாட்களிலே என்ன பரக்கத்து உண்டோ அந்த முழு பரக்கத்தும் ஒரே மாதம் ரமலான் என்ற ஒரே ஒரு மாதத்திலே இருக்கிறது என்பதாக முஜத்தித் அல் ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். அத்தகைய ரமலானை அசால்ட்டாக கவனக்குறைவாக எதிர்கொண்டு விடக்கூடாது. அந்த நாட்களை எப்படி பயன்படுத்த வேண்டும்? பகலிலே நோன்பு வைப்பது, இரவிலே தராவீஹ் தொழுவது, குர்ஆன் ஓத நேரம். இப்பொழுது இருந்த ரமலானிலே என்ன சம்பாதிப்போமோ அதற்கான முயற்சியை இப்பொழுதுமே மேற்கொள்ள வேண்டும். சில சேமிப்புகள் ரமலானிலே செலவு செய்வதற்கான சேமிப்புகளை ரெண்டு மாதத்திற்கு முன்பிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். சில முன் ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். ரமலானை அமலுக்காக வேண்டிய செலவு செய்யுங்கள் என்ற ஒரு விஷயத்தை, ஒரு எச்சரிக்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவின் மூலமாக, வபல்லிகனா ரமலான் என்ற துஆவின் மூலமாக முழு உம்மத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பாடம் இதுதான். முதலாவதாக அல்லாஹ்விடத்தில் அழ வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான். யா அல்லாஹ், ரஜப ஷஅபானுடைய மாதத்திலே பரக்கத்து செய். வபல்லிகனா ரமலான், ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் என்பதாக அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் விடுவது முதல் தயாரிப்பு. அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அடுத்தடுத்து என்ன தயாரிப்புகள் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களிலே சொல்லப்படும். வல்ல அல்லாஹ் ரஜப ஷாபானுடைய மாதத்திலே நமக்கு பரக்கத்து செய்வானாக. வரக்கூடிய ரமலானை அடைந்து அதில் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நமது பெரிய மதரசா.